இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரை தற்போது சுமந்திரன் அணி, சிறிதரன் அணி என இரண்டு அணிகளாக பிரிந்து தமிழரசு கட்சியில் ஒரு போட்டி நிலைமை காணப்படுகின்றமை அனைவரும் அவதானிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. குறிப்பாக சிறிதரனுடைய செயற்பாடுகள் யாழ்ப்பாணத்திலிருந்து முற்றுமுழுதாக அகற்றப்பட்டு அவருடைய செயற்பாடுகள் முழுமையாக தற்போது கிளிநொச்சியை சுற்றியே காணப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது செம்மணியில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது குறிப்பாக சி வி கே சிவஞானம், சாணக்கியன் மற்றும் சுகிதன் ஆகியோர் வருகை தந்த போது அங்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு சாணக்கியன், சி வி கே சிவஞானம் ஆகியோர் அங்கிருந்து விரட்டப்படுகின்றனர். அதற்கு பின்னணியிலும் கிளிநொச்சியிலிருந்து ஸ்ரீதரன் அங்கு வருகை தந்திருந்தார். அத்துடன் ஸ்ரீதரன் விடுத்த அழைப்பின் பேரில் கிளிநொச்சியிலிருந்து பல்வேறு மக்கள் அங்கு வருகை தந்தனர். இந்த நிலையில் தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் பிரதேச சபை தவிசாளருமாக உறுப்பினருமாக இருந்த ஜீவராசா என்பவர் அந்த செம்மணி குழப்பத்தில் முதன்மை வகித்தார். இந்த நிலையில் அவர் ஸ்ரீதரனால் அழைத்து வரப்பட்டவர். எனவே ஸ்ரீதரனால் இந்த குழப்பம் விளைவிக்கப்பட்டது என ஒரு சாராரால் கருத்து தெரிவிக்கப்பட்டது. இதனை முற்றாக மறுத்த ஸ்ரீதரன், எனினும் இவ்வாறான குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்க கூடாது, கிளிநொச்சியிலிருந்து வந்து குழப்பத்தை ஏற்படுத்துகின்றார்கள் என குறிப்பிட்டது மிகவும் தவறான விடயம் என ஸ்ரீதரன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அதற்கு அவர் மன்னிப்பு தொடர்பாகவும் கோரியிருந்தார். இவ்வாறு தவறாக நடந்திருக்கக்கூடாது, இவ்வாறு நடந்ததற்கு நான் மன்னிப்பு கோருகிறேன், ஆனால் என்னால் இவ்வாறான விடயங்கள் மேற்கொள்ளப்படவில்லை, நான் இவர்களை அழைத்து இவ்வாறு செய்ய சொன்னதாக கூறுவது பொய் எனவும் அவர் இது தொடர்பான விளக்கத்தை தெரிவித்தார். இந்த நிலையில் தற்போது சுமந்திரன் ஒரு அதிரடி நடவடிக்கை ஒன்றை எடுத்துள்ளார். குறிப்பாக கரைச்சி பிரதேச சபையினுடைய தவிசாளராக உள்ள வேளமாளிகதனை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான ஒரு கோரிக்கை கடிதத்தை தற்போது அவர் ஒரு விளக்கம் வழங்க வேண்டும் என ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. ஏன் இவ்வாறு அனுப்பப்பட்டுள்ளது என்று நாங்கள் பார்க்கின்ற போது, வேளமாளிகதன் சில தினங்களுக்கு முன்னர் வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்து கரைச்சி பிரதேச சபை, குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், காணி விடுவிப்பு தொடர்பாக சில விடயங்கள் கூறியிருந்தார். இதற்காக ஆளுநர் வேதநாயகனை சந்திப்பதற்கு ஆளுநர் அலுவலகம் சென்றிருந்த போது அவருடன் அழைத்து செல்லப்பட்டவர்களில் தமிழரசு கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட இந்த சண்முகராசா ஜீவராசா அடங்கியிருந்தார். எனவே தமிழரசு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவரை எவ்வாறு நீங்கள் தமிழரசு கட்சியினுடைய கரைச்சி பிரதேச சபை தவிசாளராக இருந்து கொண்டு எவ்வாறு அவரை அழைத்துச் செல்லலாம்? இது கட்சியினுடைய முடிவுக்கு கொள்கைக்கு மாறானது. எனவே நீங்கள் கட்சியினுடைய கொள்கைக்கு மாறாக செயற்பட்டுள்ளீர்கள். எனவே உங்களை கட்சியிலிருந்து நீக்கலாம் அல்லவா என சுமந்திரன் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு உங்களை கட்சியிலிருந்து நீக்கக்கூடாது என நீங்கள் உங்களுடைய காரணத்தை முன்வையுங்கள். அந்த காரணம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைந்தால் அது பரிசீலிக்கப்படும், இல்லையெனில் நீங்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவீர்கள் என அவருக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுப்பப்பட்ட கடிதம் தனக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தவிசாளர் வேளமாளிகதன் தற்போது தெரிவித்துள்ளார். எனவே அவர் பதில் வழங்கியதும் அந்த பதில் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சியினுடைய செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே சுமந்திரனுக்கும் சிறிதரனுக்கும் இடையில் ஒரு பனிப்போர் நிலவி வருகின்ற இந்த சூழ்நிலையில் தற்போது இது பேசுபொருளாக மாறியுள்ளது. செம்மணியில் தற்போது நாற்பதுக்கும் அதிகமான எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. எனவே ஒவ்வொரு தினமும் இவ்வாறு அடையாளம் காணப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் பாதுகாப்பாக எங்கு செல்லப்படுகிறது, எங்கு பாதுகாப்பு பாதுகாப்பாக வைக்கப்படுகின்றது, அத்துடன் அடையாளம் காணப்பட்ட பொருட்கள் எங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பாகவும் எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இன்றைய தினம் சட்டத்தரணிகள் குழு ஒன்று வருகை தந்த போது அது தொடர்பான அறிவித்தலை தெரிவித்தனர். அந்த வகையில் சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளுக்கும் உள்ள தொடர்பு தொடர்பாக தற்போது சட்டத்தரணி விளக்கம் அளித்துள்ளார்.
இன்று செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு காலை யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா அவர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் அகழ்வு பணி நடைபெற்றது. அகழ்வு பணி ரெண்டு பிரிவுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சந்தேகத்துக்கு இடமான பகுதியிலும் அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு முப்பத்தேழு மனித ஓட்டு தொகுதிகள் எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு இருக்கின்றது. அத்தோடு புதிதாக அகழப்பட்ட பகுதியில் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்றும் இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இதே இடத்தில் வடமாகாண சட்டத்தரணிகள் சங்கத்தினாலும் சட்டத்தரணிகள் இன்று வந்து இந்த அகழ்வு பணியில் பங்கேற்றிருந்தார்கள். தொடர்ந்து நாளை நாளை பத்தாம் நாள் அகழ்வு பணி நடைபெறும். நேற்றைய நாளுக்கு பிற்பாடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட மூன்று எலும்பு தொகுதிகள் சிறுவர்களுடையதாக காணப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் சட்டத்தரணிகள் சங்கத்தைச் சேர்ந்த சட்டத்தரணிகளும் நல்லூர் பிரதேச சபையினுடைய சார்பிலே இந்த நல்லூர் பிரதேச சபையினுடைய மயானத்திலே இந்த அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதன் அடிப்படையில் அந்த பிரதேச சபையின் சார்பிலும் சட்டத்தரணிகள் இன்று இங்கே வருகை தந்து இந்த அகழ்வு பணிகளை பார்வையிடுவதற்காக வந்திருக்கின்றோம். யாழ்ப்பாணம் கற்றறிந்த நீதவான் நீதிமன்ற நீதிபதி அவர்களாலே இந்த சட்ட பிரதிநிதித்துவம் தொடர்பாக முறையான விண்ணப்பத்தை செய்து அடுத்த தவணையில் அனுமதி பெறுமாறும் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற நிலையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த அகழ்வு பணிகளை பார்வையிட்டிருக்கின்றோம். இதுவரை முப்பத்தி ஆறு உடலங்கள் அல்லது எலும்பு கூட்டு தொகுதிகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன உத்தியோகபூர்வமாக. அதைவிட இன்று நாங்கள் பார்வையிட்ட பொழுது கிட்டத்தட்ட ஆறுக்கு மேற்பட்ட எலும்புக்கூடுகள் அடையாளமிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்னும் அவை முழுமையாக வெளியிலே எடுக்கப்படவில்லை. உத்தியோகபூர்வமாக அவை கணக்கிலே எடுக்கப்படவில்லை. ஆனால் நாங்கள் பார்வையிட்ட பொழுது இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில இடங்கள், ஆறுக்கும் மேற்பட்ட இடங்களிலே இன்னும் உடலங்கள் வெளிவருவதற்கான அல்லது மண்டையோடுகள் தடயங்கள் இருப்பதற்கான தடயங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே வெகு விரைவிலே அவை வெளியிலே கொண்டு வந்து உத்தியோகபூர்வ அறிவிப்பாக வெளியிடப்படும். இதிலே இந்த செம்மணியினுடைய இந்த சித்துப்பாத்தி மயானத்திலே இப்பொழுது பதினொன்று தர பதினொன்று மீட்டர் நீளமான சதுர மீட்டர் நீளமான விஸ்தீரணமான நிலத்திலே அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இப்பொழுது சற்று அங்காலும் ஏனையின் வீதிக்கு அண்மித்த பகுதியாகவும் அகழ்வு பணிகள் தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதைவிட மேலதிகமாகவும் அகழ்வு பணிகள் செய்ய வேண்டிய தேவை ஏற்படலாம். அங்கும் உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அனுமானங்கள் இங்கே பலராலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் எதிர்காலத்தில் அது தொடர்பாகவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். ஆனால் இந்த சடலங்கள் வருகின்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது இன்று அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடத்திலே ஐந்துக்கு மேற்பட்ட மண்டையோடுகள் ஒரே இடத்திலே இருப்பதை கூட காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஒரே தடவையில் ஏராளமானவர்கள் புதைக்கப்பட்டிருப்பதை, தாறுமாறாக புதைக்கப்பட்டிருப்பதை எங்களுடைய கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இன்றைய தினம் இருந்திருக்கிறது. ஆகவே நாற்பதை கடந்தும் இந்த மண்டையோடு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு கொண்டிருப்பது இது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி, ஒரு மிகப்பெரிய மனித புதைகுழி ஒன்று இந்த பிரதேசத்திலே இருப்பதற்கான அறிகுறிகள் இப்பொழுது தென்பட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையிலே இதிலே நாங்கள் சற்று கலந்துரையாடிய விடயங்களின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதிலும் பல்வேறு இடங்களிலே இவ்வாறான மனித புதைகுழிகள் அகலப்பட்டிருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து சற்று வித்தியாசமானதாகவும் சிக்கல் நிறைந்ததாகவும் இந்த மனித புதைகுழிகள் காணப்படுவதாக ஊகங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. உண்மையிலே இந்த இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளிலே எந்த ஒரு உடையோ அல்லது அதோடு சேர்ந்த பகுதிகளோ எதுவுமே கண்டெடுக்கப்படாமல் இருப்பதும், சில குழந்தைகளுடைய உடலங்கள் கொண்டு வரப்படுவதும், எலும்புக்கூடுகள் இதிலே அடையாளம் காணப்படுவதும் ஒரு திட்டமிட்ட ஒரு கொலை ஒன்று திட்டமிட்ட ரீதியிலே இங்கு நடைபெற்று அந்த புதைகுழிகள் தோண்டப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகங்கள் வெளியிடப்படுகின்றன. அதே நேரம் இந்த தடயங்களை சரியாக கண்டுபிடிக்க கூடாதவாறு திசை திருப்புகின்ற விதங்களாகவும் பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாமா? இந்த புதைகுழிகள் செய்யப்பட்ட பொழுது மனிதர்கள் இங்கே உடலங்கள் புதைக்கப்பட்ட பொழுது திட்டமிட்டு தடயங்களை குழப்புகின்ற விதமாக, சந்தேகங்களை திசை மாற்றுகின்ற விதமாக இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை திட்டமிட்டு செய்திருக்கின்றார்களா என்ற சந்தேகமும் இன்று பார்வையிட்ட பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இந்த அகழ்வு பணிகளை நாங்கள் தொடர்ந்தும் தொடர்ச்சியாக கண்காணிப்பதற்காக சட்டத்தரணிகள் தயாராக இருக்கின்றார்கள். இந்த முக்கிய மிக முக்கியமாக இந்த அகழ்வு பணியின் ஊடாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இப்பொழுது கூட செம்மணி பகுதியிலே, நாவற்குழி பகுதியிலே காணாமல் போனவர்கள் தொடர்பாக எழுத்து ஆட்கொணர்வு எழுத்தாணை மனு தாக்கல் செய்யப்பட்டு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்திலே அதற்கான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கான கட்டளை எதிர்வரும் பதினோராம் தேதி வழங்கப்பட இருக்கின்ற நிலையில் இவ்வாறான தடயங்கள் வெளிப்பட்டிருப்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த செம்மணி புதைகுழியிலே காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று ஏராளமானவர்கள் இருக்கின்ற நிலையிலே ஆட்கொணர்வு மனுவிலே சம்பந்தப்பட்டவர்கள் எங்களுக்கு இப்பொழுதும் சாட்சியங்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய சாட்சியங்கள் இந்த எலும்புக்கூட்டு தொகுதியை அடையாளப்படுத்துவதற்கு மிக முக்கியமானதாக இருக்கும் என்பது எங்களுடைய சந்தேகமாக இருக்கிறது. அந்த வகையிலே மிக நேர்மையான அரசியல் தலையீடுகள் அற்ற ஒரு சர்வதேச கண்காணிப்பின் கீழான ஒரு முழுமையான ஒரு ஆராய்ச்சிகள் இங்கு நடத்தப்பட வேண்டும். படுகொலைகள் என்றைக்குமே மூடி மறைக்கப்பட முடியாதவை. இவற்றின் பின்னணியிலே இருப்பவர்கள் உடனடியாக அடையாளம் காணப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், செம்மணியிலே கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை செய்யப்பட்டு அவருடைய உடலம் எடுக்கப்பட்டு அதன் போது தண்டிக்கப்பட்ட ஒரு இராணுவ அதிகாரியினுடைய சாட்சியத்திலே அவர் சொல்லியிருக்கின்றார், கிட்டத்தட்ட அறுநூறு வரையான உடலங்கள் இங்கு புதைக்கப்பட்டதாக அவர் தன்னுடைய சாட்சியத்திலே சொல்லியிருக்கின்றார். இந்த அனைத்து பின்னணிகளும் ஆராயப்பட்டு இதிலே கொல்லப்பட்டவர்கள் அல்லது புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். அதுவரை சட்டத்தரணிகளாக நாங்கள் தொடர்ந்தும் இந்த அகழ்வு பணிகளை சட்ட உதவிகளை வழங்கி கொண்டு அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து குரல் எழுப்ப தயாராக இருக்கின்றோம்.
நீதியை நிலைநாட்டி இருக்கிறதே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். புதைக்குழி அகழ்கின்ற போது அகலப்பட்ட அதனுடைய எலும்பு கூடுகளை கண்டு கொள்ளப்பட்டதன் பிறகு அதற்கான பாதுகாப்பு, அதற்கான அங்கீகாரம், அதற்கான நிதி ஒதுக்கீடு இதை செய்தது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். இன்னைக்கு பலரும் பலவிதமாக வந்து கூக்குரல் விடலாம், கூக்குரல் இருக்கலாம். அதன் பொழுது எங்களுக்கு தெரிகின்றது வேற எதுவுமல்ல, இன்றைக்கு இந்த இதுகளை அகழ்வு செய்கின்ற போது மேலும் பல எலும்பு கூடுகள், மனித உடல்கள், மனித எச்சங்கள் வந்து கொண்டிருக்கும். அது சிறு குழந்தைகளாகவும் இருக்கலாம், அல்லது பொம்மைகளாகவும் இருக்கலாம், பெரும் மனிதர்களாகவும் இருக்கலாம், யுவதிகளாகவும் இருக்கலாம். இதுதான் யதார்த்தம். இந்த அந்த கடந்த முப்பது வருடங்களாக நிகழ்ந்த யுத்தத்துடைய அழிவு யதார்த்தம் இதுவாகும். அந்த வகையில் அதே போன்றதொரு யுத்தத்திற்கு, அதே போன்றதொரு அழிவுக்கு முகம் கொடுத்தவர்கள் என்ற வகை மக்கள் விடுதலை முன்னணியான எங்களுடைய சகாக்கள், எங்களுடைய தலைவரான ரோகண விஜய் வீரா உள்ளிட்ட அறுபதாயிரத்துக்கு அதிகமான சகாக்கள் கொல்லப்பட்டார், புதைக்கப்பட்டார், டயர் போட்டு எரிக்கப்பட்டார். ஆனால் எங்களுக்கு தெரியும் அவ்வாறான ஒரு பின்புலத்தை கொண்ட நாடா. அப்ப அந்த பின்புலத்தின் கீழ் கடந்த காலங்களில் இங்கு நடந்த செயல்கள் என்பது அது கொடுமையான, நிச்சயமாக அந்த வகையான அநீதிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. மனித உரிமை ஆணையகத்தினுடைய தலைவர் வந்து ஆணையாளர் வந்த பொழுதும் கூட நாங்கள் தான் மிக தெளிவாக சொல்லியிருந்தோம், இந்த மனித எச்சங்களை பரிசோதனை செய்வதற்கு உரிய யந்திரங்களை பெற்றுத் தாருங்கள், நாங்கள் துரிதமாக இதற்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம்.